இப்படி போயின்னு இருந்த உங்க கிராஃப் வந்து போன வருஷம் இப்படி திரும்பி இருக்கு. இந்த வருஷம் it is going to rise. இழந்த வேலையை மீட்டெடுப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இதுதான் கஷ்டமான விஷயம்தான். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். பெரிய பதவிகளும் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. தமிழ் டாக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நியூ இயர் ராசி பலன்கள். இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year two thousand twenty five to all Tamil Talks நேயர்கள் அனைவருக்கும். இந்த புத்தாண்டு முதல் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார உங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையோடு இந்த வருஷத்துக்கு உண்டா உண்டான பலன்களை நம்ம இப்ப பார்க்க போறோம். dhanusu rasi அன்பிற்குரிய dhanusu rasi நண்பர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய மாற்றங்களையும் வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு அமைய போகிறது. என்ன சார் இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேள்வி வரும். நீங்க எதுவுமே நல்லது சொல்ல மாட்டீங்களே அப்படின்னு சில பேர் கேட்டவங்களும் இருக்காங்க. ஆனா இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து உங்களுக்கு இறங்குமுகமாக இருந்தது. கடந்த வருஷம் கொஞ்சம் ஏறுமுகம் திரும்பி இருக்கு. இப்படி போயின்னு இருந்த உங்க கிராஃப் வந்து போன வருஷம் இப்படி திரும்பி இருக்கு. இந்த வருஷம் it is going to rise. நீங்க வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இதுவரை அவமானத்தை மட்டுமே சந்தித்த dhanusu ராசி நண்பர்களுக்கு பதவி உயர்வு, செல்வாக்கு, கௌரவம், மரியாதை, நல்ல நண்பர்களின் அறிமுகம், நல்ல வாழ்க்கை துணை அமைவது, என்னெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயமோ அத்தனையும் இந்த வருஷம் தரக்கூடிய வகையில் இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு போறாரு. மூன்றாம் இடத்துக்கு சனி வந்தாலே நல்லது கொடுத்துருக்கணும். ஆனால் போன ஒன்றரை வருஷம் எதுவும் கொடுக்கலையேன்னு கேள்வி கேட்பீங்க. ஆனால் நாலாம் இடத்துக்கு போகும்பொழுது இழந்த வேலையை மீட்டெடுப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். இழந்த சொத்தை மீட்டெடுப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். ஸ்திர சொத்துக்கள் வாங்கும் யோகம் ஏற்படும். நீங்க சொந்தமா வீடு வாங்குறது மட்டும் இல்லாம முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நிலம் சார்ந்த முதலீடு, உங்களுடைய தங்க நகை சார்ந்த முதலீடெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இதுதான் கஷ்டமான விஷயம்தான். ஆனா இவங்களுக்கு ஆரோக்கியத்தில் தான் பிரச்சனையை தவிர உயிருக்கு ஆபத்து இல்லைன்ட்டு டாக்டர்ஸ் உங்களுக்கு உங்க தாயாரை பத்தி சொல்றதுனால மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் பணச்செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராசிக்கு சனி பார்வை கிடைச்சாலும் குருவின் பார்வையும் கிடைக்கிறதுனால உழைப்புக்குண்டான ஊதியத்தை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உங்க ராசிக்கு ராசிநாதன் குரு ஆறாம் இடத்திலிருந்து மே மாதம் ஏழாம் இடத்துக்கு போறாரு. அதுக்கப்புறம் அக்டோபர் மாதம் எட்டாம் இடத்துக்கு போறாரு. இந்த ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் குரு உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். பெரிய மனிதர்களின் சந்திப்பு, பெரிய மனிதர்களின் அனுசரணையான உதவிகள் கிடைப்பது, லாபத்தை தரக்கூடிய வகையில பெரிய மனிதர்கள் மட்டும் இல்லைங்க, பெரிய பதவிகளும் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில பேர் பெரிய மனுஷங்களை பத்தி பேசும்போது இந்த ரோட்டரி கிளப், இந்த லயன்ஸ் கிளப், இந்த மாதிரி கிளப் எல்லாம் பேசும்போது அந்த பிரசிடென்ட்டை பத்தியோ இல்லை செக்ரட்டரி பத்தியோ சொல்லுவாங்க, இந்த பதவியினால் இவருக்கு அழகு இல்லை, இவருக்கு இவரால தான் அந்த பழைய பதவிக்கு அழகுன்ட்டு. அந்த மாதிரி ஒரு பதவிக்கு அழகை சேர்க்கக்கூடிய நபர்கள் இந்த வருஷம் தனுசு ராசி நண்பர்கள் உங்களுக்கு அமையக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாட்களாக திருமணம் சார்ந்த பந்தங்கள் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினருக்கு திருமண யோகம் கைகூடுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போறது. உங்க உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கும், வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு தம்பி தங்கை இருந்தாங்கன்னா அந்த தம்பி தங்கைகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருப்பாங்க. அவர்களால் உங்களுக்கு ஆதாயம். மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். மொத்தத்துல சொல்லணும்னா உடன்பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படுகின்ற சிறப்பான ஆண்டாக இருக்கும். நீங்க வீடு வாங்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா இந்த ஆண்டுல நீங்க வீடு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பஸ்தானாதிபதியான சனி நாலாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு குடும்பம் சார்ந்த வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. உங்க வீட்டுல குழந்தைகள் திருமண வயதில் இருந்தால் அந்த குழந்தைகளின் திருமணம் சார்ந்த செலவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும், உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கும். அதாவது நீங்க எப்படி அலைவீங்கன்னா பேய் மாதிரி அலைவீங்க. ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் வேலை பண்ணுவீங்க. விடியற்கால மூணு மணிக்கெல்லாம் மறுபடியும் வேலைக்கு போற மாதிரி இருக்கும். You will be working like hell அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, ஒர்க்கிங் லைக் ஹெல்லுன்னு, பேய்த்தனமா வேலை பண்றேன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட உழைப்புக்குண்டான ஊதியத்தையும் பெறக்கூடிய ஆண்டாக இருக்கு. ஸோ இந்த ஆண்டுங்கிறது வந்து தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கோலோச்சக்கூடிய ஆண்டாக இருக்கும், வெற்றி வாகை சூடக்கூடிய ஆண்டாக இருக்கும், இதுவரை இல்லாத அளவுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும், பதவி சார்ந்த உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இதெல்லாம் எங்களுக்கு நல்லது நடக்குது சார், எங்க ஆரோக்கியத்துல மட்டும் சங்கடம் ஏற்படாம இருக்கிறதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க. ஏன்னா நாலாம் இடத்துல சனி ராகு சேர்க்கை, அதுக்கப்புறம் ராகு மூணாம் இடத்துக்கு வர்றாரு, ராகு சனி ஐந்தாம் இடம் நாலாம் இடத்துல இருக்காரு, இதனால எங்களுக்கு பாதிப்பு வருமான்னு கேட்டா உடல் ஆரோக்கிய சங்கடம் ஏற்படும். உழைச்சா ஆரோக்கிய சங்கடம் ஏற்படாது. நான் உழைக்க மாட்டேன், வேலை கிடைக்கல, ஏதாவது சில்லி ரீசன் சொல்லி வேலைக்கு போக மாட்டேன், எனக்கு வந்து பணம் முக்கியம் இல்லைங்க, எனக்கு கௌரவம் தான் முக்கியம்னு ஏதாவது சொல்லி பேசிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கிய சுணக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதற்கெல்லாம் பரிகாரம் என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க தத்தாத்திரேயர் வழிபாடு பண்ணணும். அப்படி இல்லைன்னா சிவபெருமான் வழிபாடு பண்ணணும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சிவபெருமான் வழிபாடு செய்யறது மட்டும் இல்லாம வாரா வாரம் வியாழக்கிழமை தோறும் இந்த வருஷம் முழுவதும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் ஜனவரி ஒன்று முதல் ஜனவரி டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல இந்த தனுசு ராசி நண்பர்கள் வாரா வாரம் வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு வருவது மேன்மையை ஏற்படுத்தும். புதிய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக அமைந்திடும். அதற்கு உங்களுடைய கடுமையான பிரார்த்தனை மட்டுமே உதவிகரமாக இருக்கும். இதுல இந்த வருஷத்துல மற்ற கிரக பயிற்சிகள்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து கடகராசியில தன் பயணத்தை துவக்கிறாரு. வக்கரகதியில பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு போவாரு. மறுபடியும் வக்கரகதியில நேர்கதியில அவரு கடகராசிக்கு வருவாரு. அதே சமயம் இந்த வருஷத்துல குருவுடைய அதிசார பயிற்சின்ட்டு இருக்கு. குருவுடைய அதிசார பயிற்சி அக்டோபர் பத்தொன்பது முதல் நவம்பர் பதினொன்னு வரை குரு வந்து கடகராசிக்கு போயிட்டு வருவாரு. கடகராசிக்கு போயிட்டு உச்சஸ்தானத்துக்கு போயிட்டு மறுபடியும் பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு வருவாரு. இந்த கிரக பயிற்சிகள் அனைத்தையும் கொண்டுதான் இந்த வருஷத்துக்கு உண்டான பலாபலன்களை சொல்ல போறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ராசி பலன்களை கேட்டு மகிழ்ந்தவர்கள், சங்கடப்பட்டவர்கள், கோபப்பட்டவர்கள்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் ஆராய்ந்து கொள்வது நல்லது. உடனே அடுத்த வார்த்தை உங்களுக்கு என்ன தெரியுமா தோணும்? ஆ, இந்த ஆள் வந்து தனக்கு பிஸ்னஸ் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. பிஸ்னஸ் எனக்கு பார்க்குறீங்க, நீங்கள் எந்த ஜோசியத்தை வேணால் கேட்டுக்கோங்க, என்கிட்ட வரணுங்கிற அவசியம் இல்லை. என்கிட்ட வரணும், அட்வைஸ் கேட்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக தொலைபேசி மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை ஆராய்ந்து கொள்ளலாம். இந்த பலன்களை கேட்டு உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்க வேண்டும், உங்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம் அதிகரிக்க வேண்டும், சந்தோஷம் அதிகரிக்க வேண்டும், ஆரோக்கியம் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும், பணபலம் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.